நிழல் போல நானும் ஆ, ஆ, நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம் கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும்.
Hi friends, welcome back to my channel Moderntamilachi. எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறீங்க. காலையில் எழுந்த உடனே பெட் எல்லாத்தையும் நீட் பண்ணிவிட்டு pillow covers and bed spread எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்த ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அம்மா, அப்பா, தங்கச்சி எல்லாருமே வீட்டில் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக தான் டே போகுது. ஒரு மிட் மார்னிங் டைமில் நல்லா ரெஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறமா கையில் காஃபி வந்தது. ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ்டாக டிவி பார்த்துட்டே உட்காந்து குடித்தேன். ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறமா எல்லா ஒர்க்குக்கும் நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இந்த காஃபி டீ மட்டும் பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தர் போட்டு கொடுத்து அதுக்கப்புறமா நம்ம வந்து உட்காந்து குடிக்கிறதுல அதில் இருக்கிற சுகமே தனி. ஸோ இன்றைக்கி எனக்கு தங்கச்சி காஃபி போட்டு கொடுத்தா ரிலாக்ஸ்டாக உட்காந்து காஃபிலாம் குடிச்சிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். த்ரிஷன் குட்டிக்கு நெஸ்டம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து இது கொடுக்கக்கூடாதுன்றீங்க, ஒருத்தர் கொடுக்கலாம் அப்படின்றீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. 4 டேஸ் பிஃபோராக அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ரொம்ப அன்கான்சியஸ் ஆயிட்டாங்க. மார்னிங் ஒரு 7 o'clock போல் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எங்களால் அவங்கள சுத்தமாக சாப்பிட வைக்க முடியல. ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போனப்போ வாமிட்டும் கூட. ஸோ அதனால் டாக்டர் சொன்ன ஃபஸ்ட்டு ஃபுட்டு வந்து இதுதான். இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நல்ல ப்ரோட்டீன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப வயசானவங்க வாமிட் இருக்க கண்டினியூவாக அப்படின்னா இது கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம கஞ்சிலாம் வச்சு கொடுக்கும்போது கூட அது கார்போஹைட்ரேட், பட் இது கொடுத்தா நல்ல ப்ரோட்டீன் அப்படின்னு சொன்னாங்க. சீக்கிரமாக வந்து கொஞ்சம் எழுந்து உட்காருவாங்க அப்படின்னு சொன்னதுனால அவங்களுக்கு வந்து வாங்கிட்டு வந்தேன். அவங்க இப்போ நல்லாவே ரெக்கவர் ஆயிட்டாங்க. ஸோ அதனால் த்ரிஷன் குட்டிக்கும் இது கொடுக்கலாமான்னு டாக்டர்கிட்ட கேட்டப்போ அவங்க தாராளமாக இது கொடுக்கலாம், நல்ல ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து இதை கொடுக்குறேன். மற்றபடி நான் இந்த பேக்கெட்ஸ் முடிஞ்சிருச்சுன்னா திரும்பவும் வாங்கி கொடுக்க போகிறதே கிடையாது.
மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது, நான் வாழும் வாழ்வே.
எப்போவுமே நான் ரெடி பண்ணுற ஃபுட் எல்லாமே என்னோடய அக்கா பசங்க, அக்கா, அம்மா, அப்பா எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனாலே பார்த்திங்கன்னா அவங்க எப்போல்லாம் வராங்களோ அப்போ வந்து நான் விதவிதமாக ஏதாவது சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினப்பேன். பட் எனக்கு ஒர்க்கே சரியாக போயிடும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி தான் வச்சு ரெடி பண்ணி கொடுத்தேன். செட்டிநாட் ஸ்டைலில் ரெடி பண்ணி கொடுத்தேன். ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க.
உனக்காகத்தானே நாள் தோறும் நெஞ்சில் நான் ஏந்தும் தேனே, என்னாலும் சங்கீதம் சந்தோஷமே வாய் பேசிடும் புல்லாங்குழல்
அம்மா அப்பா எல்லாருமே வீட்டில் இருக்கிறதுனால ஒரு 1 kg அளவுக்கு பூண்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அம்மா தான் சொல்லிவிட்டாங்க, நாங்கள் இருக்கும் போதே உனக்கு உரிச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி ஃப்ரீசரில் வச்சிட்டோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ்க்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரீசரில் இருக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். என்னதான் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் எனக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. பிஸ்னஸ் குழந்தைங்கன்னு இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
பூவின் மடல் பூவே செம்பூவே உன் வாசம் வரும் வாசல் என் வாசல் உன் பூங்காவனம் வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடல்.
ஊருக்கு போனப்போ த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆச்சு. எப்போ நான் ஊருக்கு போனாலுமே எனக்கு இந்த ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த டைம் வந்து அழகர் மலை தீர்த்தத்துலலாம் குளிச்சுட்டு வந்ததா இல்லை என்னன்னு தெரியல. பட் த்ரோட் பெயின் ஆணுச்சு. அது வந்து இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா சரியாகலை. கொஞ்சம் வாய்ஸ் சேஞ்ச் ஆன மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்னக்கா அப்படி வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு. இதான் ரீசன். நானும் ஹனி பெப்பர் எல்லாமே போட்டு குடிக்க தான் செஞ்சேன். ஆனாலுமே வந்து சரியாகலை. சரி இருக்கிறபடி இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். இன்றைக்கி நைட்டு அக்கா மாமா எல்லாருமே வராங்க. குட்டீஸ் 2 பேரையுமே கூப்பிட்டு போகலாம் அப்படின்னுட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து டின்னர் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து ஆலு சப்பாத்தி பண்ணிவிட்டு காளான் கிரேவி, தயிர், காரப்பூந்தி அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு தான் எடுத்து வச்சிட்ருக்கேன்.
காத்தோடு மலராட கார்குழலாட காதோரலோலாக்கு சங்கதி பாட காத்தோடு மலராட கார்குழலாட காதோரலோலாக்கு சங்கதி பாட.
இப்போ காளான் கிரேவி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமா? அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துட்டு ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டையுமே வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள் குழம்பு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம், எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி. அப்புறமா இதில் ஒரு 6 பல் பூண்டு, 2 பீஸ் இஞ்சி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ சூடு அது ஆறிட்டு இருக்க டைமுக்குள்ளே வதக்கிறதுக்கு, அதாவது தாளிப்புக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் அரைச்சி நல்லா பியூரேவாக எடுத்துக்கலாம். நல்லா நைஸ் ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
மஞ்சளோ தேகம் கொஞ்சம் வரும் மேகம் அஞ்சுகம் தூங்க கொஞ்சம் வரும் ராகம்.
இப்போ வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே வதக்கணும் இல்லையா, அதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத் கன்சிஸ்டன்சியாக அரைச்சி எடுத்துக்கலாம். பசங்க 2 பேருக்கும் இன்னும் லீவ் முடியலை. பட் ஸ்கூல் அட்மிஷன் வேறு ஸ்கூல் சேர்க்கறதுனால ஸ்கூல் அட்மிஷன் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நைட்டே வந்து கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்காங்க. அடுப்பில் அதே கடாயவே வச்சுட்டு ஒரு க்யூப் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு கடலெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை டேரெக்டாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் கல்லுப்பும் சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஸோ சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நான் அந்த காளான் எல்லாத்தையும் கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். ஒரு 2 பாக்கெட் அளவு காளான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது காளான் எல்லாமே. ஸோ எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
எங்கெங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன்.
தக்காளி நல்லா வதங்கி ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வெங்காய பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுவும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், தனியா 1 டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து காரம் வேணும்னா தனி மிளகாத்தூள் அதிகமாக சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து அம்மா, குழந்தைங்க எல்லோரும் சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம் எதுவுமே சேர்க்கல, மைல்டாக இருக்கிற மாதிரி தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நான் இந்த பக்கம் மஷ்ரூம்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன். ஒன்றாக மோகனம் வாகனம்
2 பாக்கெட் அளவு காளான் இந்த டைமில் சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவோட கோட்டிங் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா காளான்லேருந்தே நல்லா தண்ணி ரிலீஸ் ஆகும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தாமரை செந்தேன் மழை என் நாவே நீயே தேவி.
வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கும் நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையுமே தோல் உரிச்சிட்டு இப்போ இந்த கிரேவி வந்து ரெடி பண்ணிட போகிறேன். அதாவது உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி பண்ணிட போகிறேன். ஜஸ்ட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா மேஷர் வச்சு மேஷ் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து நிறைய பேர் டேரெக்டாக மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சப்பாத்திக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சு நம்ம தேய்ச்சி ரெடி பண்ணிவிடுவாங்க. பட் எனக்கு வந்து அது அப்படியே வந்து மசாலா ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக ஒரு டைம் கடாயில் போட்டு வரட்டிட்டு அதுக்கப்புறமா ரெடி பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். சிம்பிளாக தான் தாளிச்சிருக்கேன். அடுப்பில் பேன் வச்சுட்டு கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக சீரகம் எல்லாமே சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள், பெப்பர் தூள், அப்புறம் கரம் மசாலா, கசூரி மேத்தி, தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா ஒரு 4 பல் பூண்டை வந்து தட்டி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது வந்து நல்லா வந்து மசிஞ்சு வரணும், நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதாவது இந்த மிளகாத்தூளோட மசாலா ஸ்மெல் எல்லாமே போனதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து இப்போ நம்ம சப்பாத்தி திரட்டிட்டு உள்ள ஸ்டஃபிங் வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இந்த பக்கம் ஒரு 10 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா காளான் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு 1/4 கப் அளவு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். பட் சேர்த்துக்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். பால் ஏடு எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கூட வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் அது சேர்த்துக்கலாம். அப்புறமா இதில் வந்து கசூரி மெத்தி 2 டீஸ்பூன் சுகர் மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ கடைசி அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா 2 க்யூப் பட்டர் வந்து சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி சாப்பிடாத குழந்தைங்க கூட ஈஸியாக சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து பாப்பா கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா. நான் வந்து சப்பாத்தி திரட்டி கொடுக்க கொடுக்க அவள் வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்துட்டான். ஸோ இப்போ வந்து ஸ்டஃபிங் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே மாவு எடுத்துக்கிறோம் நம்ம நார்மல் சப்பாத்தி செய்கிறத விட. ஸோ இதை வந்து லைட்டாக நல்லா தேய்ச்சிட்டு நடுவில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு மசாலாவை சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கமும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அகெயின் வந்து தேய்ச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், ரெடி ஆயிரும். தோசை பேனில் போட்டு ரெண்டு பக்கமும் ஒரு 5-5 மினிட்ஸ் மட்டும் நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். த்ரிஷன் குட்டிக்கு நான் நார்மல் சப்பாத்தி மட்டும் போட்டு ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து பால் சேர்த்து நாட்டு சக்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு குட்டீஸ்க்கு கொடுத்துட்டேன். இது வந்து அவனுக்கு செகண்ட் டைம் தான் கொடுக்குறேன். அவனுக்கு வந்து சப்பாத்தி நார்மலாகவே பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டலில் நாங்கள் சாப்பிடும்போது எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான், வேணும்னு அடம் பண்ணிகிட்டே இருந்தான். பட்டு வீட்டுக்கு வந்து நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தேன். பட் ரொம்ப நல்லா லைக் பண்ணி சாப்பிட்டான். ஒரு சில சிஸ்டர் என்னோட பையன் சப்பாத்தி சாப்பிட மாட்டேங்கிறான், மிக்சியில் வந்து பிளெண்ட் பண்ணி தான் கொடுத்தேன், அரைச்சி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறீங்க. சப்பாத்தி குட்டீஸ்க்கு போடும்போது பார்த்திங்கன்னா நல்லா தின் ஸ்லைஸாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டு பாலில் ஊற வச்சு கொடுத்து பாருங்கள். அந்த தின் ஸ்லைசஸ் எல்லாமே நல்லா ஊறி இருக்கும், நல்லா சோக்காக இருக்கும். அதுக்கப்புறமா குட்டீஸ்க்கு கொடுக்கும்போது அவங்களே நல்லா மென்று சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. நான் வந்து இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் ஒரு ஒரு ஃபுட்டாக குட்டிக்கு கொடுக்குறதுக்கு. பட்டு சுத்தமாகவே சாப்பிடவே மாட்டேங்கிறான். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு இப்போ வரைக்கும் எனக்கே சொல்யூஷன் தெரியல. நிறைய அம்மாக்கள் நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுறேன். தெரியாத விஷயங்களுக்கு வந்து நான் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இது குழந்தை விஷயம். ஒரு ஒரு குழந்தைங்களுக்கும் என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த டாக்டர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா வீட்டில் இருக்க பெரியவங்க இல்லை டாக்டர்ஸில் ஒன்ஸ் வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டெல்லாம் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ஒரு டைம் டாக்டர்கிட்ட கன்சல்ட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுக்கலான்ற லிஸ்ட்டே வந்து ஒரு சில டாக்டர்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக ஒரு கிளாஸ் பவுலில் ஹாஃப் லிட்டர் அளவு தயிர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு மாவு மாதிரி இருக்கணும், எடுத்து ஊற்றும் போது தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம காரப்பூந்தி இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 10 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த காரப்பூந்தி நல்லா வந்து ஊறிடும் தயிரோட. ஸோ அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட் இருக்கும். அக்கா மாமா வரத்துக்கு கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் குட்டீஸ் வந்து பசியோடு இருப்பாங்கன்ட்டு ஸோ எல்லாருக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு நானும் உட்காந்து சாப்பிட்டேன். இந்த சப்பாத்திக்கு இந்த சைட் டிஷ் வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காளான் கிரேவி மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். இதில் வந்து நீங்கள் பன்னீர், வெஜிடபிள்ஸ் இல்லை சிக்கன் வச்சு கூட ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குட்டி மொட்டை த்ரிஷனை வச்சுட்டு இப்போல்லாம் சாப்பிடவே முடியல. நம்ம ஏதாவது ஒன்று சாப்பிட்டோம்னா அவன் ஏதாவது இழுத்து போட்டுகிட்டே இருக்கான். அக்கா மாமா வந்ததுக்கப்புறமா சேர்ந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அரட்டை அடிச்சுட்டு அப்படியே தூங்கியாச்சு. அடுத்த நாள் காலையில் வீடியோ எடுக்கலை, சும்மா ஷார்ட்ஸ் மட்டும்தான் எடுத்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக ட்ரெஸ் வாஷிங் இருந்தது. எல்லாமே ட்ரெஸ் வாஷிங் போட்டுட்டு கையோடு எல்லாத்தையுமே நைட் எல்லாத்தையும் மடித்து எடுத்து வச்சிட்டோம். நானும் தங்கச்சியும் தான் அந்த வேலையெல்லாம் பார்த்தோம். பசங்க எல்லாமே ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நான் இப்போ அடுக்கி வச்சுட்டு இருக்க ட்ரெஸ் ஆர்கனைசர் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லிங்க் கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்ட்போர்டில் நானே வந்து என்னோடய ஓல்டு டிஷர்ட்ஸ் வச்சு நல்லா மடித்து வச்சுருக்கேன். இது வந்து குட்டீஸோட ட்ரெஸ் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.